சும்மா என்ன இருக்கு, செடி வீணாக போடுப்பா. ம் இரு இரு இரு.
நீ பைத்தியம் மாதிரி ஆகும்.
என்ன மாரி ஆகும்?
பைத்தியக்கார மாதிரி ஆகும். நான்
வாடா. ஏ தக்காளி சூப்பரா சூப்பரா. ம் வீட்டில் வச்சுட்டு வா.
அம்மா நம்ம பை.
இந்த செடியை வந்து குச்சி வச்சு நடணும். ஏய் ரெண்டு தக்காளி. சரி, இன்னும் வீட்டில் வச்சுட்டு வா.
இதுவா
இந்த மாரி கட்டினா தான் வந்து இந்த செடி வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும். ஒரு 6 மாதத்துக்கு நம்மளுக்கு வந்து தக்காளி கொடுக்கும், செடியும் வீணாகாது. ம் போதும் விடு.
எது
ம்
அடுத்தது?
அது போய் சந்தில் ஒரு குச்சி எடுத்துட்டு வா.
செல்ஃபி.
ம்
ஐயோ இந்த
ஏலே, ஏன்னா பந்தலடா போட போகிறோம். இந்த குச்சி எடுத்துகிட்டு வரக்கூடாதுப்பா. இது வந்து பந்தல் போடுறதுக்கு, மற்றபடி அந்த படல் போடுறதுக்கு தான் இந்த குச்சி எடுத்துகிட்டு வரணும், சரியா? சின்ன குச்சி எடுத்துகிட்டு வாடான்னா பெரிய குச்சி எடுத்துகிட்டு வரான். வே இருடா வச்சிருவோம்.
இது எடுத்து வரேன்.
இல்லை இந்த குச்சியும் இல்லைடா.
இது வந்து செட் ஆகுதுவா?
ஆஹா, இது செட் ஆகாது. இன்னும் கொஞ்சம் சின்ன குச்சி எடுத்துகிட்டு வரணும். இரு.
இந்த அவுக்கு அந்த குட்டி தான் போயிருக்கு.
இது சின்ன எத்தனை எவ்வளோ பெருசு ஓட்டை இருக்குது. சின்ன குச்சியாக தான் ஊனணும். ம்
எனக்கு வந்து தெரியலப்பா. எனக்கு நாய் குட்டியா பின்னாடி வருது.
தெரியல வேணாம்.
என் பெண் ஆச்சுக்கே அது வந்து வா. இந்த குட்டி வேணாம், செட் ஆகுது. இந்த குட்டியா?
ம்
இந்த ஆயிட்டாங்கப்பா.
ம்
அடுத்தது என்ன பண்ணணும்?
அடுத்து என்ன பண்ணணும்னா ஒரு சணல் கயிறு எடுத்துட்டு வரணும்.
கைது எங்களுக்கு தெரியலையே, காணும்.
கயிறு எங்கே இருக்குன்னு தெரியலையா? கயிறு
ஐடியா.
இங்கதானே இருக்கும். நான் நோட்டேன்.
கயிறு வீட்டில் தான் இருக்கும். கயிறு வாங்கிட்டு வா. வீட்டில் அக்காட்ட கயிறு வாங்கிட்டு வா.
ஐயோ, இவரு வேற.
இது வந்து இறுக்கமாக கட்டக்கூடாது, சரியா? ரொம்ப இறுக்கமாகவும் இல்லாமல் ரொம்ப தொலை தூரம் இல்லாமல் கட்டணும்.
ஏன் இதுக்குமா கத்துக்கூட?
இறுக்கமாக கட்டினா செடி வந்து செத்து போயிடும்.
ஆ ஆ
அதனால் இறுக்கமாக கட்டக்கூடாது.
ஆ அப்புறம்
அப்புறம் விழுப்புரம்.
அப்ப இருக்கானா தெரியும் என்ன ஆகும்?
அது இழுக்காச்சுன்னா செடி வந்து காயமாகிடும். காயமாகி அப்புறம் வந்து செத்து போயிடும்.
செத்து போயிடு.
ம்
இது உயிரோட இருக்கா?
ம் ம்
இது உயிரோட இருக்கா? செத்து போயிட்டா?
உயிரோடு இருக்கு. ஏடா காய் தந்திருக்கு, உயிரோடு இல்லாமல் செத்து போயிடுமா? செத்து போச்சுன்னா காய் தராது. காய் காய் காயுது, சரியா?
ஏ காய் கொழம்பு ஊற்றி சாப்பிடணும். நீ வேற வேலை கத்து போயிடு, அடிச்சு பின்னி எடுத்துருவான்.
குழம்பு வச்சு சாப்பிடணுமா? காயை குழம்பு வச்சு சாப்பிட்றியா? காயை குழம்பு வச்சு சாப்பிட்றியா?
காயை கொழும்பு வச்சு நம்ம புடி பிடிக்கலாம்.
ம் ம்
புடி பிடிக்கலாம்.
ம்
மேங்கோ ஏதாச்சும் சாப்பிடணும்.
ம்
ஐயோ,
ஓகே, குட். இப்படி தான் அந்த செடியை வந்து நம்ம பராமரிக்கணும்.
என் கண்ணு போடணுமா?
ம்
ரெண்டு கண்ணு போட்டு.
சூப்பராக்கா.
ரெண்டு கண்ணு போட்டுருமா?
இந்தமாரி செடியை வந்து நம்ம கீழே படாமல் மண் வந்து ரெண்டு விஷயம் பண்ணணும். மண் வந்து நம்மளை வாழ வைக்கிறது மண் தான், நம்மளை அரிச்சு தள்ளுறதும் மண் தான்.
மண்ணில் பச்சு
உயிர் உள்ள வரையும் வந்து அந்த மண் நம்மளை வாழ வைக்கும். உயிர் போயிடுச்சுன்னா இந்த மாரிலாம் வீணாகிக்கணும். அப்போ அந்த செடியும் வீணாகிடும்,
அப்ப கண்ணு ஊற்றிட்டேன். கண்ணு கண்ணு.
செடியும் வீணாகி போயிடும். அப்புறம் நம்மளுக்கு காயும் கிடைக்காது.